காமெடி மற்றும் குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிட்டு வரக்கூடிய நடிகர் ரெடின் கிங்ஸ்லியும் சீரியல் நடிகையான சங்கீதாவும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதிக்கு இப்போ அழகான குழந்தை பிறந்திருக்கு. அது குறித்து புகைப்படங்களை ரெடின் கிங்ஸ்லி பகிர்ந்திருக்காரு. இயக்குனர் நெல்சன் இயக்குனர் kolamavu kokila திரைப்படத்தினுடைய டோனிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சு பலரை கவர்ந்த கிங்ஸ்லி அதுக்கு பிறகு டாக்டர், பீஸ்ட், ஜெயிலர்னு நெல்சன் இயக்குன அதிகமான படங்கள்ல மெயின் காமெடியனா கலக்கிக்கிட்டு இருக்காரு. இவர் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி பிஸ்னஸ் மேனா இருந்தார். அது போல டான்ஸ்ல இவருக்கு அதிகமான ஆர்வம் இருந்தனால டான்சரா இருந்ததா நடிகரா மாறியிருக்கார். அவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் நடந்தது. நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் ரெடின் கிங்ஸ்லி திருமணம் செஞ்சுக்கவே இல்லைங்கிறதுனால இவர் இனி திருமணம் செய்ய மாட்டாருன்னு கூட அவருடைய நண்பர்களே அவரை கலாய்ச்சிட்டு வந்தாங்க. ஆனா சீரியல் நடிகையோட இருந்த காதலை ரகசியமா வச்சிருந்தாரு ரெடின் கிங்ஸ்லி. தன்னுடைய திருமண புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் பகிர்ந்ததுமே எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருந்தது. இந்த திருமணம் ரியலா இல்ல ரீலான்னு குழப்பத்துல இருந்தப்போ இதை பத்தி sangeetha விளக்கம் கொடுத்தாங்க. இது ரியல் போட்டோ தான், எனக்கும் ரெடின் கிங்ஸ்லிக்கும் திருமணம் நடந்துருச்சு. அதுவும் மிகவும் எளிமையா ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய கோவில்ல நடந்தது. ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நேரடியா போய் நாங்க திருமணத்தை முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு இவங்களுடைய ரிசப்ஷன் பிரம்மாண்டமா நடந்தது. அதுல பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த நேரத்துல ரெடின் கிங்ஸ்லி திரைப்படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு இருந்ததுனால இவங்களுடைய திருமணம் எளிமையா நடைபெற்றதா பல பேட்டிகள்ல sangeetha சொல்லியிருக்காங்க. அதே போல sangeetha திருமணத்துக்கு பிறகு சீரியல்கள்லையும் திரைப்படங்கள்லையும் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இவர் கர்ப்பமா இருக்கக்கூடிய செய்தியை அறிவிச்சாரு. அந்த நேரத்துல சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வரக்கூடிய ஆனந்தராகம் சீரியல்லையும் முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருந்தாங்க. கர்ப்பமா இருந்தப்போ அந்த சீரியல்ல இருந்து அவங்க விலகியும் இருந்தாங்க. இதுக்கு பிறகு அடிக்கடி போட்டோ ஷூட் நடத்தி அந்த புகைப்படங்களை சோசியல் மீடியால பகிர்ந்துட்டு வராங்க. ரெடின் கிங்ஸ்லிக்கு இப்போ நாற்பத்தி ஏழு வயதாகுது. அதே போல அவருடைய மனைவி சங்கீதாவுக்கு நாற்பத்தி ஆறு வயதாகுது. இந்த தம்பதிக்கு அழகான பெண் குழந்தை நேற்று பிறந்திருக்கு. இந்த தகவலை நேற்று சோசியல் மீடியா பக்கங்கள்ல sangeetha பகிர்ந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து ரெடின் கிங்ஸ்லி கையில அந்த அழகான குட்டி குழந்தையை தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்கக்கூடிய புகைப்படங்களை sangeetha தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. அதோட தங்களுக்கு வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள் அளிச்ச எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சு அவங்க பகிர்ந்திருக்காங்க. கடந்த வாரத்துல தான் சங்கீதாவினுடைய வளைகாப்பு ஃபங்க்ஷன் பிரம்மாண்டமா நடந்தது. அதுல சின்னத்திரை, வெள்ளித்திரை பிரபலங்கள் பலர் கலந்துகிட்டு ஆசீர்வாதம் கொடுத்தாங்க. அந்த நிலையில வளைகாப்பு முடிஞ்ச அடுத்த வாரத்திலேயே சங்கீதாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதே போல இந்த தம்பதிக்கு பல பிரபலங்களும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க.